அனைவருக்கும் வணக்கம். என் தமிழ் சொந்தங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு நல்ல வீடியோவோட தான் வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சப்ஸ்கிரைபருடைய ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு நான் வந்து ஒரு சட்ட வல்லுநர்கிட்ட நான் கேட்டு அதை நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஒரு சில நிறைய பேருக்கு இந்த டவுட்டுகள் இருக்குது. இதை வந்து நம்ம கொஞ்சம் கிளியர் பண்ணுற ஒரு வீடியோவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதை வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள், அப்போ தான் புரியும். ஏன்னா வந்து ஒரு சில இடங்களை வந்து நம்ம விற்றுருவாங்க. அந்த விற்ற இடத்த நம்ம திரும்ப பெற முடியுமா, அதுக்கு கோர்ட்டில் போட்டோம்னா நம்மளுக்கு திரும்ப கிடைக்குமா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி அது வந்து மகளுக்கு மகள் பேரில் எப்படி சொன்னால் அவங்க அப்பா பேரில் இருக்குது, ஆனால் விற்றுட்டாங்க. ஆனால் இப்போ வந்து அவங்க மகளுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு உரிமை உண்டு, எங்கள் அப்பா வந்து விற்றுட்டாரு அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டால் அது அந்த இடம் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான முழு வீடியோவும் நான் அதில் பதிவு பண்ணுறேன். மகளிருக்கு எந்த வருஷத்துலேருந்து உண்டு இல்லையா அப்படிலாம் பதிவு பண்ணுறேன். அதனால் தொடர்ந்து நம்ம சேனலை நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். இதில் ஒரு சில குறைகள் என்னுடைய வாய்ஸ் எல்லாம் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தாராளமாக கமெண்ட் பண்ணலாம், கண்டிப்பாக திருத்திக் கொள்கிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, விற்ற சொத்தை திரும்ப பெற முடியுமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, என்றைக்குமே வந்து அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு டீ கடையில் போயிட்டு நம்ம காசு கொடுத்து ஒரு டீ வாங்கி குடிக்கிறோம். மறுபடியும் வந்து எனக்கு வந்து காசை கொடுத்துட்டாரு அவர், கடைக்காரர் கொடுத்துட்டாரு அப்படின்னா அந்த டீயை நீங்கள் திருப்பி கொடுக்க முடியுமா? முடியாது. அதே போல் தான் ஒரு இடத்த நீங்கள் வந்து காசு வாங்கி எழுதி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதை நீங்கள் திரும்ப பெற முடியாது. ஏன் என்றால் அப்படின்னா எந்த விதமான பிரச்சனையும் இல்லைனால், எப்படின்னா வந்து வாரிசில் எந்த பிரச்சனையும் இல்லை, அதே மாதிரி இப்போ வேற சட்டப்படி எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா அந்த இடம் திரும்ப பெற முடியாது. அதுக்கான சாத்தியக்கூறுகளும் இல்லை. அதுக்கு நீங்கள் என்னதான் கேஸ் போட்டாலும் உங்களுக்கு காசு தான் போகும். ஆனால் எப்படி சொல்கிறேன்னா, உங்களுடைய தாத்தாவுடைய சொத்து வந்து உங்கள் அப்பாவுக்கு வருது. அது பார்த்தீங்க அப்படின்னா பூர்வீக சொத்து வருது. அந்த பூர்வீக சொத்து வந்து உங்கள் அப்பா பேரில் இருக்குது, உங்கள் சித்தப்பாவுக்கு அது இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த காலகட்டத்தில் இருக்குது. அதை வந்து உங்கள் அப்பா வித்துட்டாரு அப்படின்னா அது பூர்வீக சொத்து. அந்த பூர்வீக சொத்துக்கான வாரிசு யார் யாருன்னா உங்கள் அப்பாவும் சரி உங்கள் சித்தப்பாவும் சரி ரெண்டு பேரும் தான் இருந்திருக்கணும். ஆனால் அந்த காலகட்டத்தில் உங்கள் அப்பா பேரில் இருந்து அது விற்கப்பட்டுருச்சு அப்படின்னாவே முடிஞ்சது, அவ்வளோதான். யார் பேரில் பட்டா இருக்குது அவங்க பேரில் இல்லை, அது முடிஞ்சது, அவ்வளோதான். இது கேஸ் நடத்தலாம வழியா மற்றபடி திரும்ப பெற முடியாது. விற்றது விற்றது தான். ஆனால் அந்த அப்பா வித்துட்டாரு, அவங்களுக்கு மகன்கள் இருக்காங்க, மகள்கள் இருக்காங்க, அவங்க கேஸ் போடுறாங்க. எங்கள் அப்பா வந்து எங்கள் பூர்வீக சொத்தை எங்கள் அப்பா வந்து தாத்தா பேர் வந்து எங்கள் அப்பா பேருக்கு மாறிச்சு, அதை வந்து எங்கள் அப்பா வித்துட்டாரு, எங்களுடைய அந்த பூர்வீக சொத்துக்கான வாரிசுகள் நாங்கள் பேரன்கள் எங்களை கேட்காம எங்கள் அப்பா வித்துட்டாரு அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா இது எந்த காலத்துலையும் செல்லாது. ஏன்னா உங்கள் தாத்தாவுக்கு அப்புறம் அப்பா, அப்பாவுக்கு அப்புறம் தான் நீங்கள் வருவீங்களே வழிய உங்களுடைய கையெழுத்துக்களோ தேவைப்படாது. ஆனால் உங்கள் அப்பா அந்த விற்கிறார்ல, விற்றது வந்து யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம், அதுலேயும் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் உங்கள் அப்பா இறந்துடுறாரு, இறந்ததுக்கு அப்புறம் அந்த சொத்து மாறும்போது, அடுத்த உங்கள் பேரில் மாறும்போது கண்டிப்பாக உங்கள் அப்பாவினுடைய டெத் சர்டிஃபிகேட் மற்றும் அந்த வாரிசு சர்டிஃபிகேட்டில் உள்ள அனைத்து நபருக்கும் அந்த சொத்து சமமாக பிரித்து கொடுக்கப்படணும். அது மகளாக இருந்தாலும் சரி, அப்படித்தான் இந்த சட்டம் சொல்லுது. ஆனால் 1989க்கு முன்னால், 1989க்கு முன்னால் மார்ச் மாதத்துக்கு முன்னால் இந்த சொத்துக்கள் உங்கள் அப்பா பேர்லேருந்து உங்களுக்கோ இல்லை வேற யாருக்கோ பிரிவினையோ இல்லை வந்து கிரயம் பண்ணி வச்சிருந்தாலோ உங்கள் அந்த மகள்களுக்கு இதில் சொந்தம் கொண்டாட முடியாது. அதுக்கு 1989 மார்ச்சுக்கு அப்புறம் அந்த இடம் மாறி இருக்கு, எங்கள் அண்ணன் பேரில் மாறிடுச்சு, ஆனால் அந்த சொத்து வந்து என் தங்கச்சிக்கு கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துக்கு கேஸ் போட்டு நீங்கள் உரிமை கொண்டாடலாம். நல்லா புரிஞ்சுங்க, மகள்களுக்கு சொத்தில் பங்கு உண்டு. ஆனால் 1989 மார்ச் மாதத்துக்கு அப்புறம் உங்கள் அப்பா வந்து பிரித்து கொடுத்திருந்தாலோ இல்லை இறந்ததுக்கு அப்புறம் வாரிசு மூலியமாக வந்திருந்தாலோ கண்டிப்பாக நீங்கள் உரிமை கோரலாம். அதற்கு முன்னால் இது நடந்துருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உரிமை கோர முடியாது. இது உங்களை ஏமாற்றி ஒரு வக்கீல் வந்து கேஸ் போட்டு வாதம் பண்ணுவார வழியே இந்த இடம் உங்களுக்கு கிடையாது. அதில் நான் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா வந்து இந்த மாதிரி நிறைய பேர் வந்து சொத்துல வந்து பெண்களுக்கு உரிமை உண்டு அப்படின்னு சொன்னோன்னே இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பழைய ரெக்கார்டெல்லாம் எடுத்து நான் கேஸ் போடுவேன்னு சொல்லி மிரட்டி தர்றாங்க. அதே மாதிரி நிறைய கேஸ் போட்டுக்கிட்டு இவங்க காசை தேவையில்லாமல் செலவு பண்ணுறாங்க. அது முற்றிலும் போய் நான் மறுபடியும் சொல்கிறேன், 1989 மார்ச் மாதத்துக்கு பிறகு எந்த விதமான சொத்துக்களும் வாரிசின் அடிப்படையில் மாறி இருந்தது அப்படின்னா அந்த வாரிசின் அடிப்படையில் மாறி இருக்கும்போது அந்த வாரிசின் அடிப்படையில் மகள்களுக்கும் கண்டிப்பாக அந்த சொத்தை பிரித்து கொடுக்க வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்க எந்த காலத்தில் வேணாலும் அவங்க கேஸ் போட்டு அந்த இடத்துக்கான இழப்பீடோ இல்லை வந்து அந்த இடத்தையோ திரும்ப பெறறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த தகவலை தான் நான் வந்து இதில் பதிவு பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா தாத்தா சொத்து பேரனுக்கு தான் பேத்திக்கு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து அவன் பேரன் பேத்தி எல்லாமே அப்பா வலிப்பில் தானே வர்றாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய சொத்து வந்து அப்பாவுக்கு பிறகுதான் அந்த பேரன் பேத்திக்கே போகும் இல்லையா. அப்பா உயிரோடு இருக்கும்போது கண்டிப்பாக தாத்தாவின் சொத்து அப்பாவுக்கு தான் ஃபஸ்ட்டு போய் சேரும். அதுக்கப்புறம் அப்பா தான் வந்து அப்பாவுக்கு அப்புறம் தான் அந்த வாரிசு அடிப்படையில் மாறும் ஒழிய, அந்த அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பா வந்து அங்கேயே அவர் வித்துட்டாரு அப்படின்னா எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லை. அந்த முழு உரிமை உங்கள் அப்பாவுக்கு உண்டு. அவர் அந்த இடத்த விற்கலாம். இதுதான் அந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய பதிவு. இதேபோல் நத்தம் புறம்போக்கு மற்றும் வந்து பட்டா சம்பந்தமாக, அதே மாதிரி இந்த இட எல்லை பிரச்சனை, இதை சம்பந்தமாக அனைத்தும் நம்ம வீடியோவில் போடுவோம். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கான டவுட்டை நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான வீடியோக்களையும் நான் சேகரித்து கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.